ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் எடுத்து வந்திருக்கேன். இது நாளைக்கு தான் கன்ஃபார்ம் நியூஸ் வரும். பட் இப்போ கிடைத்த தகவல் படி நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பாரங்களை தூக்கி தலையில் போட்டிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இந்த NIXEN போன வாரமே பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு வாங்கி வெளியே போகக்கூடிய ஒரு ஆள், கமலஹாசன் அவர்கள் அவரை காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு வேலையை பண்ணி வெறும் எல்லோ கார்டை மட்டும் கொடுத்து அவர் வந்து அங்கே உட்கார வச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த புயலை காரணம் காமிச்சு நிறைய பேர் ஓட்டு போடலை, அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து எவிக்ஷனை கேன்சல் பண்ணுறோன்னு சொல்லி ஒரு வேலையை பண்ணாங்க. சப்போஸ் அந்த எவிக்ஷன் இருந்திருந்தால் கூட நம்ம NIXEN அந்த வாரமே வெளியே போயிருப்பார். ஸோ இந்த வாரமாவது வெளியே போயிடுவார்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ட்ரிபிள் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கதலாக விட்டாங்க. பட் இப்போ என்ன தகவல் கிடச்சிருக்குன்னா, இப்போ நேற்று வந்து மிட்வீக் எவிக்ஷன் நடந்துச்சு, அதில் வந்து Ananya ராவ் வெளியே போனாங்க இல்லையா? ஸோ நாளைக்கு மேபி டபுள் எவிக்ஷன் இருக்குமோன்ற மாதிரிலாம் இருந்துச்சு. பட் இப்போ என்னென்னா அங்கே பேசிக்கிட்டு இருக்க விஷயங்கள் என்னென்னா சிங்கிள் எவிக்ஷன் தான் இருக்க போகுது. அதுலேயும் மோஸ்ட்லி போக போகிறது கூல் சுரேஷ் தான். இந்த NIXEN காப்பாற்றப்படுகிறார் மீண்டும் அப்படின்றது இங்கே ஒரு பெரிய தகவலாக வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப பெரிய தவறு. ஏன்னா ஓட்ஸ் அடிப்படையில் பார்க்கும்போது இவர் போன வாரம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தார், அப்பயும் அமைச்சிருக்கணும். இல்லை அவர் பண்ண வேலைக்கு ரெட் கார்டு கொடுத்து அமைச்சிருக்கணும். ஏன்னா அது வயலன்ஸில் பயங்கரமான வயலன்ஸு, அதையும் பண்ணலை. ஸோ இந்த வாட்டியாவது ஓட்ஸ் அடிப்படையில் பார்த்தா லாஸ்ட்டில் தான் இருக்கார், அதன்படியாவது அவர் அனுப்புவார்னு பார்த்தா அதையும் செய்யாமல் என்ன பண்ண போகிறாங்களாம், நிக்சனை வந்து சேவ் பண்ண போகிறாங்களாம், கூல் சுரேஷை தான் வெளியே அனுப்ப போகிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப பெரிய தவறு. அது மட்டும் இல்லாமல் மெயின்லி அர்ச்சனாவை வந்துட்டு அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ கொலை மிரட்டல் மாதிரி விஷயங்கள் பண்ணிவிட்டு ரவுடித்தனம் பண்ணிவிட்டு அவங்கள அவ்வளோ கேவலமாக பேசிட்டு ஒருத்தர் இன்னுமே வந்துட்டு உள்ளே இருக்கார் அப்படின்னா இது ஏன் வந்து அந்த மாதிரி போக்கை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க இந்த bigboss டீம்? ஒருவேளை இவர் இருந்தால் கான்ட்ரவர்சி இருக்கும், கூல் சுரேஷ் வந்துட்டு அவ்வளோ பெருசாக கொடுக்கறது கிடையாது, கண்டென்ட் தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மறுபடியும் இந்த NIXEN செல்லமாக நிறைய பேர் வந்து கேவலமாக பேர்லாம் வைக்கிறாங்க, காஜி நிக்சன்றாங்க, வேறு வேறு பேர்லாம் வைக்கிறாங்க. அவர் அவ்வளோ அட்டூழியங்கள் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. அவரும் வந்துட்டு பெரிய கெத்து கண்டஸ்டன் மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஹாட் சீட்டில் வைக்கிறதும் கிடையாது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். திரும்பவும் ஏன் இந்த மாதிரி அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய் நண்பர்களே.